ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து மாட்டுப் பொங்கல் எப்படி கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வருஷத்தில் ஒரு முறை தான் மாட்டை வந்து நம்ம வந்து குளிப்பாட்டுறோம். அவசர அவசரமாக நம்ம வந்து குளிக்க வைக்காமல் பொறுமையாக வந்து குளிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தண்ணிலாம் ஊற்றி வந்து தேய்க்க ஆரம்பித்தோம். சாணி பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து நல்லா கெட்டியாக வந்து பிடிச்சிருந்தது. அதனால் பார்த்திங்கன்னா நார் போட்டு நல்லா வந்து தேய்ச்சி வருஷத்தில் ஒரு முறை தான் குளிக்க வைக்கிறோம். அதனால் வந்து பொறுமையாக நல்லா தேய்ச்சி வந்து குளிக்க வச்சோம். இந்த மாடு பரவாயில்லைங்க, நல்லா பொறுமையாக அமைதியாக எங்களுக்கு வந்து காட்டுச்சு. ஆனால் ஒரு சில கண்ணுக்குட்டி இருக்கே, டேய் என்னை விடுங்கடா, என்ன நான் ஓடுவேண்டா, என்னை வெட்டுருங்கடா, நான் குளிக்க மாட்டேன்டா, நான் வந்து தொடாதீங்கடா அப்படின்ற மாதிரி எங்களை வந்து ஆட்டம் காட்டிடுச்சிங்க. அதெல்லாம் பரவாயில்ல, மல்லு கட்டி அவங்களும் பிடிக்க வச்சு குளிப்பாட்டுறதுக்குள்ளே எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஒரு வழியாக வந்து அவங்களெல்லாம் குளிப்பாட்டிட்டு பொட்டு வைக்கிறதுக்கு கூப்பிட்டு போயிட்டோம். பொட்டு பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரு சைடு பொட்டு வச்சுட்டு இருந்தேன், அம்மா ஒரு சைடு பொட்டு வச்சுட்டு இருந்தாங்க, பிரியா ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க.
நான்
ஸோ அவங்களும் பார்த்திங்கன்னா அப்புறமா வந்து வீடியோ எடுத்துகிட்டு அப்புறமா வந்து பொட்டு வச்சாங்க. ஸோ எல்லோரும் சேர்ந்து வந்து பொட்டு வச்சோம். பொட்டு வச்சுட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து மக்காச்சோளம் ஒடிச்ச காட்டிலே வந்து கொண்டு போய் வந்து மாட்டை கட்டிட்டோம். ஸோ அங்கேயே கொஞ்ச நேரம் மேய்ஞ்சிட்டு இருக்கட்டும், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஈவினிங் டைமில் சாமி கும்பிடும்போது கூட்டிகிட்டு வந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் கட்டிட்டோம். அந்த மாடெல்லாம் வந்து மேய்ஞ்சிட்டு இருந்தது. மாடெல்லாம் குளிக்க வச்சு பொட்டு வச்சுட்டு இருந்தோம். இதை பார்த்தா ஜாங்கா வந்து என்னப்பா எல்லாரையும் குளிக்க வைக்கிறீங்க, என்ன குளிக்க வைக்க மாட்டீங்களான்னு வந்து பாவமாக ஒரு மாதிரி மூஞ்சி வச்சுட்டு இருந்தான். சரி வாடா உன்னை ஒன்று குளிக்க வைக்கணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் தூக்கிட்டு போய் நல்லா வந்து தேய்ச்சி நாரை போட்டு ஷாம்பு போட்டு குளிக்க வச்சு ஃப்ரெஷ்ஷாக அவனையும் கூட்டு வந்து நெத்தியில் வந்து ஒரு பொட்டு வச்சுட்டு இருந்தோம். பார்க்கவே வந்து ரொம்ப அழகாக இருந்தான். சரி அவனும் சந்தோஷமாயிட்டான். சரி அவனையும் குளிக்க வச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணோம் பார்த்தீங்கன்னா பொங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போர் மோட்டர் தண்ணி எடுத்து விட்டோம். தண்ணி எடுத்து விட்டு போரில் தண்ணி பிடிச்சோம். ஏற்கனவே கிணத்துல வந்து ரொம்ப அதிகமாக தண்ணி இருக்குது, இன்னுமே தண்ணி விட்டால் தண்ணி வந்து நிறையா நம்பி வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி பிடிச்சிட்டு உடனே ஆஃப் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பிரியா வந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. பிரியா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நாங்கள் வந்து சாமி கும்பிட்ற இடத்துல பார்த்தீங்கன்னா கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. கோலம் பார்த்தீங்கன்னா சூப்பராக அழகாக இருந்தது. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. பிரியா வந்து கோலம் போட்டு முடிச்சதுமே பார்த்தீங்கன்னா எங்க சூப்பராக இருக்குல்ல, அழகாக இருக்குல்ல அப்படின்னு போய் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா மழை வந்துருச்சு. பிரியா வந்து ரசிச்சது வந்து மழைக்கு வந்து பிடிக்கல போல, உடனே வந்து மழை வந்துருச்சு. அங்கேருந்து பூந்தடிச்சு நம்ம வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்ததும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரில் வந்து கம்மியாயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பில் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து அழகாக வந்து பொங்கல் வந்து பொங்கிட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிரியா வந்து கீரை முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா எல்லாம் பறித்து எல்லாம் வந்து முருங்கைக்கீரை பொரியலுக்கு வந்து பிரியா வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஜாங்கா வந்து என்னப்பா என்ன மட்டும் கண்டுக்க மாட்டீங்களே, பின்னாடி வந்து அவன் ஒரு பக்கம் கத்திட்டு இருந்தான்.
கீரை கிள்ளிட்டு இருக்கும் போதே பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படி இருந்துச்சு. லாஸ்ட் வீடியோவில் இந்த படியை பற்றி நாங்கள் பேசியிருந்தோம் அந்த காட்டில். அதில் வந்து பித்தளையில் படியை நீங்கள் பார்த்தது இல்லையா, என்னால் இதை நம்பவே முடியல நீங்கள் சொல்கிறது பார்க்கலன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு நார்மல் நீளமாக இருக்கிற படியை நான் பார்த்துருக்கேன், பித்தளையில் இருக்கிறதும் பார்த்துருக்கேன், அப்புறம் ஸ்டீல்லேயும் இருக்கிறது பார்த்துருக்கேன். ஆனால் இந்த மாதிரி நான் வந்து பார்க்கல. நல்லா டிசைன் போட்டு செம்ம வெயிட்டு, ஒரு 3/4 கிலோலேருந்து 1 கிலோ வெயிட் இருக்கும். படியோட வெயிட்டே அப்படி இருக்கும். ரொம்ப வருஷம் படி இது. அதனால தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணோம். சரி இப்போ காட்டலாமே உங்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அது ஒரு கிளிப் எடுத்தோம்.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்றதுக்கு ஆயா வந்து திரி வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. குத்து விளக்குக்கு வந்து திரி போகிறதுக்காக வந்து ஆயா வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா தோரணம் கட்டுறதுக்கு அதே போல் மாட்டுக்கு வந்து நம்ம வந்து மாலை வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தோம். வேப்பலையும் வச்சு அந்த பூலாம் பூவும் வச்சு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து தோரணம் மாதிரி கட்டுவோம். அதே போல் தோரணம் கட்டிட்டு வந்து மாடுக்கும் ஆடுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாலை கட்டுவோம். அதையும் நான் வந்து கட்டி நான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இதெல்லாம் கட்டி எடுத்துகிட்டு போய் நான் வந்து ஆடு மாடுக்கெலாம் நான் வந்து கட்டிகிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே அம்மாலாம் பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சு எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாம் பொங்கல் எடுத்துகிட்டு என்னென்ன தேவையான சாமி கும்பிட்றதுக்கு என்ன பொருள்லாம் தேவையோ அதெல்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் வந்து மாடு கட்டுற இடத்துக்கு வந்துட்டோம். ஸோ மாடு கட்டுற இடத்துல தான் நம்ம வந்து இதெல்லாம் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். இதில் என்னடா அது என்ன தொட்டி மாதிரி கட்டியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து யோசிக்கலாம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து தொட்டி. இதை பற்றி நமக்கு எனக்கு என்னென்னு டீட்டெயிலாக தெரியல. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஒத்தப்படையில் 5ஓ அல்லது 9ஓ இந்த மாதிரி வந்து தொட்டி கட்டுவாங்க. தொட்டி கட்டி இது உள்ளே என்னமோ ஒயிட் கலரில் இருக்கே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த தொட்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பால் ஊற்றுவாங்க. இதுதான் நாங்கள் வந்து ப்ரொசீஜராக நாங்கள் வந்து பண்ணிகிட்ருக்கோம். இது நீங்கள் வந்து எப்படி கும்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது ஊற்றுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து சொல்லுங்கள். மலையில் பிரியா போட்ட கோலம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அலையில, ஆனால் கொஞ்சமாக தான் அலைஞ்சிருந்தது. பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்தது. ஆனாலும் நல்லாவே தெரிஞ்சுது. ஸோ அது மேலேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வேப்பந்தலையை போடுவோம். இலையை வந்து வெறும் தரையில் போடாமல் வேப்ப இலையை போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலையை போடுவோம். இலையை போட்டு அம்மா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. விளக்கு போடுறதுக்கு அம்மா பார்த்தீங்கன்னா திரி போட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் வந்து பிரியா வந்து என்னை அழகாக காட்டுங்க அப்படின்னு சொன்னனால பிரியாவை நான் வந்து அழகாக காட்டினேன். பிரியா வந்து லைட் வெளிச்சத்தில் அந்த இருட்டிலையும் பார்த்தீங்கன்னா பிரியாவை நான் வந்து அழகாக வந்து எடுத்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து அந்த தொட்டிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குங்குமம் பூவெல்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 3 இலை போட்டு வெண்பொங்கல் சக்கரை பொங்கலை நாங்கள் வந்து வச்சோம். ஸோ இதுதான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 3 அல்லது 5 அதே போல் ஒற்றைப்படையில் தான் போடுவாங்க. நாங்கள் எப்போயுமே பார்த்தீங்கன்னா 3 இலை போட்டு சாமி கும்பிடுவோம். பொங்கல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே எல்லோரும் சேர்ந்து சாமி கும்பிட ஆரம்பித்தோம். அப்பா பார்த்தீங்கன்னா தேங்காய்லாம் உடச்சி எல்லாம் தீபாராதனை காட்டினாங்க. நாங்கள் வந்து சாமி கும்பிட்டோம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிடும்போது பார்த்தீங்கன்னா தட்டில் வந்து அடித்து பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ பிரியா வந்து அதை வந்து செஞ்சிட்டு இருந்தாங்க. தட்டில் வந்து அடித்து பொங்கலோ பொங்கல் சிரிச்சுட்டு வந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தது ஒரு பக்கம். ஸோ சவுண்டாக அதெல்லாம் நாங்கள் சொல்லிகிட்டு இருந்தோம். இங்கே சாமி கும்பிட்டதுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம இங்கே தான் எப்போயுமே வந்து ஃபஸ்ட்டு நம்ம சாமி கும்பிடுவோம். இங்கே சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்ம சாமி கும்பிட்றதுக்கு அங்கே போயிட்டோம்.
வீட்டில் வந்து எதுக்கு கும்பிட்றோன்னு பார்த்தீங்கன்னா, இறந்தவங்களுக்காக வந்து துணியெல்லாம் வச்சு படைச்சி சாமி கும்பிட்றது வழக்கம் எங்கள் அத்தை வீட்டில். அதை தான் வந்து நானே இந்த வருஷம் தான் வந்து தெரிஞ்சு எல்லாமே வந்து ப்ரொசீஜராக வந்து கற்றுக்கிட்டேன். புடவை, வேஷ்டி, துண்டு இதெல்லாம் வச்சு வந்து சாமி கும்பிட்ருக்காங்க. ஒரே ஒரு படையல் போட்டு அதுக்கப்புறம் அது மொச்சக்காவா இல்லை அவரைக்காவான்னு தெரியல, அதெல்லாம் வச்சு வடையெல்லாம் வச்சு செஞ்சு சாமிக்கு வந்து படையல் போட்டு சாமி கும்பிட்டோம்.
சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பிட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். இப்படி தான் நாங்கள் வந்து மாட்டு பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணோம். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.